சரித்திரத்தில் இதயத்தை தொடும் சாதனை இவர்களுடையது. அழைக்கிறோம் கராத்தே முத்துக்குமார் சார் அவர்களை சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
கண்டிப்பாக சில வார்த்தைகள் தான் பேச முடியும். ஏன்னா எனக்கு முன்னாடியே ஜான் விஜய் சார் வந்து எல்லாத்தையும் ஈர்த்துட்டாரு. இயல்பாக இது நான் எப்போதும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். எந்த ஒரு இது இப்போ புதிய தலைமுறை போன்ற தொலைக்காட்சிகள் என்ன டிபேட்டு கலைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பேச நினைக்கிறத எல்லாமே பேசிடுவாங்க. அப்போ போய் நம்ம மைக் எடுத்து என்னத்தை பேசுறது, நம்ம வந்து ஒரு டைட்டில் ரெடி பண்ணி வச்சிருப்போம், நம்ம ஏதாச்சும் பேசணும். ஏன்னா ரொம்ப பேசினாலும் மக்கள் விரும்புறதில்ல. ஆனால் நான் சில விஷயங்கள்ல கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்னு நினைப்பேன். இப்போ உதாரணத்துக்கு தினேஷ் கலைச்செல்வன் அப்படின்னோடனே டக்குன்னு நம்ம ஒரு வைக்கிற வழக்கறிஞரா நான் அடிக்கடி அதை பதிவு செஞ்சுக்கணும்ல. நான் யார் நீங்க இருக்க நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எனக்கும் படத்துக்கும் தான் சம்மந்தம் இல்லையே தவிர எனக்கும் கதைக்கும் பல சம்பந்தங்கள் உண்டு. அதை நான் அப்புறம் சொல்றேன், சரியா? அதாவது தினேஷ் கலைச்செல்வன் அப்படிங்கும்போது எப்பவுமே இனிமே தினேஷை வந்து வெறும் தினேஷ்னு கூப்பிடுவாங்க. கலை என்றால் கலை, அதான் சினிமா, செல்வன் தான் அதன் பிள்ளை. அதனால கலைச்செல்வன், தினேஷ் கலைச்செல்வன்னே கூப்பிடுங்க, அது நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. இது மாதிரிலாம் யோசிக்கணும் உட்காந்து. அப்புறம் மகாசேனா, யாரும் சொல்லாத விஷயங்களை சொல்லணும். மகாசேனா என்றால் மிகப்பெரிய படை. அதாவது கடவுள் முருகன் வந்து அந்த கதாபாத்திரம் அந்த பழைய இதிகாசங்கள்ல இந்த பேரை அடிக்கடி கேட்டுப்போம். இப்படியெல்லாம் சொல்லுவோம்னு சொன்னா, ஆனா இந்த படத்தோட கதாநாயகியை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுங்க. பெட் லவர்னா உலகத்துல யானையை பெட் லவரா ஏத்துக்கிட்ட ஒரே கதாநாயகியை நான் இங்கதான் பார்த்தேன். ஒண்ணு. அண்ட் விமல் சார், விமல் சாருக்கும் திருச்சிக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. கரெக்டா? திருச்சியில இங்கிருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்களா? ஏன் ராவணன் சிலம்பம் நம்ம டீம் வந்திருக்கோம் இங்க. அதனால விமல் சார் வந்து எனக்கு பர்சனலாவே நிறைய தெரியும். ஆனா அறிமுகம் நிறைய ஆனதில்லை. ஏன்னா என் கூட இருக்க எல்லா பசங்களும் விமல் சார் கூட தான் இருப்பாங்க. அண்டு நிறையா சொல்லி நான் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. சுருக்கமாக சொல்லுறேன். வாழ்க்கையில அந்த சார் சொன்னார், ஆக்சுவலி ரொம்ப ஒரு எமோஷனலான ஒரு கூட்டம், மிகப்பெரிய எமோஷனலான ஒரு இது இருந்துச்சுன்னா இந்த பதிவு கண்டிப்பா சொல்லலாம். நான் கோத்தகிரியில என் மகளின் பிறந்த நாளை முடித்து விட்டு நான் ஒரு எமோஷனலான ஒரு ஸ்டேஜில் அந்த ஹில்ஸ்லேருந்து கீழே இறங்கி வரேன். நடு ரோட்டில் பிடிச்சாரு டைரக்டர் என்ன, உண்மையில நடு ரோட்டில் தான் பிடிச்சாரு. நம்ம வந்து ஒரு பெரிய வழக்கறிஞராக நிறையா விஷயம் நல்ல விஷயங்கள் செஞ்சுருப்போம், நிறையா செஞ்சுருப்போம். ஆனால் அப்படியும் நான் தனியாக ரோட்டில் போவேனா அது இயல்பாக நடக்க முடியாத காரியம் தான் திருச்சியில். ஆனால் அந்த இடத்துல பிடிச்சி என்னை இன்வைட் பண்ணும்போது நான் என் வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் நல்லதுக்காக அழைச்சார். அதனால தான் எனக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னார். மற்றபடி எனக்கும் சினிமாவுக்கும் சம்பந்தம் இருக்குது. நானும் ஒரு ப்ரொடியூசர் தான். பிற்காலத்தில் மிகப்பெரிய திரைப்படங்கள் எடுக்கப்படும், அது இதே திரைத்துறையும் அதை பார்ப்பாங்க. அதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை. ஆனால் எனக்கு இன்னும் ஒரு ரிக்வஸ்ட் இருக்கு. அண்ணா அண்ணா வாய்ப்பு அதே மாதிரி எனக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு. சேனல் மீடியா பீப்புள்ஸ் உங்கள் எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம். இந்த என்னோட இந்த சினிமா மீடியா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் நிறைய யூடியூப்ல உங்களோட சேனல்ஸ்லாம் நிறையா பார்க்குறோம். என்றைக்குமே நெகட்டிவிட்டியை மட்டும் நான் தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்லலை, அதனால என்கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. நாங்கள் பொதுவாக பார்க்கறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேர் பேசினா, ஆனால் மஹிமா மேம் பேசும்போது கேமராலாம் ஃப்ரண்ட்ல வந்துருச்சு. இது சும்மா நான் பார்த்ததை சொல்கிறேன். நான் உங்களுக்கு எதிராக தான் உட்காந்தேன், யாரையும் குறை சொல்லணும் இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நகரங்களில் வந்து நிறைய மெடிக்கல் ஷாப் இருக்கும், அங்கே கூட்டங்கள் இருக்கு, டாஸ்மாக்கில் கூட்டங்கள் நிறையா இருக்கும். அதனால் சமூக வலைதளங்களில் இந்த திரைப்படத்தின் உண்மையான விஷயங்களை, இங்கேருந்து எழுச்சியான எமோஷனான விஷயங்களை சோஷியல் மீடியாலையும் சேனல்ஸ்லையும் அப்படியே போடணும். பொதுவாக நிறையா தவறான விஷயங்கள் இன்றைக்கி சமூக வலைதளங்களில், என்னோட சமூக வலைதளங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலும் சொல்லியிருப்பேன். நான் இப்போ ரீசெண்டாக சொல்லியிருப்பேன், என்னோட பேஜ் கராட்டே முத்துக்குமான்னு இருக்கும், போட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அதில் சொல்லியிருப்பேன், சமூக வலைதளங்கள் நிறையா வன்மமான விஷயங்கள் பரவுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். நல்ல விஷயங்களையும் பரப்பலாம், லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக வரும். அதே மாதிரி மகாசேனா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏனென்றால் அதில் இருக்க உணர்ச்சியும் உணர்வும் நாம் அனைத்தும் புரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்ச்சிக்கு என் கூட வந்த தம்பி நவீன், நான் நிறைய பேரை சொல்லலை, அண்ணன் அல்பர்ட் அண்ணன், அல்பர்ட் அண்ணன் நானும் நிறையா ஃபங்க்ஷனில் நானும் அல்பர்ட் அண்ணன் மட்டும் தான் ஜோடி, எங்களுக்கு வேறு யாருமே ஜோடி கிடையாது. எனக்கு 5 முறை ஜோடியாக இருந்த ஆல்பர்ட் ஜோன்சன் அண்ணனுக்கும் and producer ma'am Sumathi ma'am and நிறைய பேரை சொல்லலாங்க. கேமராமேன் உண்மையிலே கஷ்டம் தாங்க. இந்த மூவி நான் பார்த்தப்போ நான் கொஞ்ச நேரம் அந்த எனக்கு அந்த ட்ரெய்லர் போட்டு காட்டினாங்களே, திருச்சியில் வந்து ஒரு தடவை அந்த நம்ம ராவணன் சிலம்பம் குழுவுக்கு வந்து நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன். அப்போ நான் பார்க்கும்போது இன்னைக்கு நான் பார்க்கறதுக்கும் அது ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் செஞ்சு நம்மளை ஈர்க்குது பாருங்க. அதான் உண்மை, அதான் கலையின் செல்வன், நம்மளை ஈர்க்கிறது உண்மை. அவ்வளோ எல்லாத்தோட கஷ்டத்தையும் சொல்லிட்டாங்க. நிறைய பேர் சொல்லும்போது கூட நான் எங்கள் அம்மாவோட வரலன்னு சொன்னாங்க. ஆனால் அதே டைலாக் நானும் சொன்னேன், அங்கே உட்காந்து அந்த குட்டி பாப்பாட்ட, நானும் எங்கள் அம்மாவோட வராமல் போயிட்டேன் அப்படின்னு. அதனால நல்ல விஷயங்களை பகிர்ந்து இந்த மாதிரி மகாசேனா போன்ற நல்ல படங்களை, நல்ல இயக்குனர்கள், நல்ல நடிகர்கள், நல்ல நீங்க அந்த யார் மனசுலையும் ஒரு நானும் நிறைய நிகழ்ச்சிகள் போயிருக்கேன். எனக்கும் நிகழ்ச்சி எதுவும் புதியதெல்லாம் இல்லை, எனக்கு மேடைகளும் புதியதல்ல, நிகழ்ச்சிகளும் புதியதல்ல, நல்ல மனிதர்களும் புதியதல்ல. ஆனால் புதிய மனிதர்களை சந்திக்கும் போது நமக்கு ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாதிரி நேரத்துல தான் தம்பி தினேஷ் கலைச்செல்வன் என்னை சந்திச்சாரு. நல்ல மனிதனின் நல்ல படம். இன்னைக்கு பெரிய பெரிய நடிகர்கள் நடிச்சு ஓடணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ பெரிய நடிகர் நடிச்சு 2 நாள் திரைப்படங்கள் திரையரங்குகளில் ஓடாத படங்களையும் நம்ம பார்த்துட்டோம்ல. ஆனால் நல்ல படம் கண்டிப்பாக ஓடும். இது ஒரு நல்ல திரைப்படம். அண்ணன் வால்யூம் 1 வேற போட்டிருக்காரு, வால்யூம் 2வும் வரும். அது வேற லெவல்ல வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதையும் நான் பார்த்துட்டேன். வால்யூம் 1 இன்னொரு பாட்டு இருக்கு, இருக்கு, செகண்ட் பார்ட் இருக்கு, அதை சொல்லலை. எப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 விஷயம் யாரும் சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் மகாசேனா படத்தில் அல்லியாக நடித்த சின்ன புள்ளி இலக்கியா அவர்களை பேச அழைக்கிறோம். அப்படியே இருங்கம்மா, மைக் அங்க வரும்.
நான் எந்திரிச்சுக்கிறேன். First I thank the heroes of the film, that is the technician team. Thank you so much. Then என்னோட டேரக்டர் அண்ட் என்னோட co actors like Vimal sir, Srishti ma'am and Mahima ma'am, Shubhangi ma'am, every and who I didn't mention, don't take it. எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நான் வந்து கொஞ்சம் சுட்டித்தனமாக வாலா நிறைய தவறுகள் செஞ்சிருந்தாலும் அதை மன்னிச்சு என்னை திருத்தி ஏற்றுக்கிட்டதுக்கு I'm very very thankful to you all, and it is such a great pleasure to work with these legends of cinema. Thank you, thank you so much for giving me such an opportunity. And I would like to thank my mother, who is a supportable for me.
அவ்வளவுதானா? சொல்லியாச்சு.
Srishti ma'am, she's such a great character. I would definitely like to mention her. She's such a sweet person. She's not like how you see. She's very sweet. அவங்க அவ்வளோ லைக் இனிமையான person. And Vimal sir, my God, nothing to say about him. He's like undefined thing. And like director sir, sir, thank you so much. நான் நிறைய தப்பு செஞ்சுருக்கேன். அதை பொறுமையாக நிதானமாக சொல்லி கொடுத்து என்னை டெவலப் பண்ணதுக்கு ரொம்ப thank you. And I would like still try to work in my next films with you guys. I'm so very pleasure to work you guys. Thank you so much.
All ஓவரா?
<laughs> Thank you for giving me such an opportunity, and it will be theatrical movie. நீங்கள் கண்டிப்பாக தேட்டருக்கு போனால் you will see every sort of emotions, and கண்டிப்பாக 12th December போய் பாருங்க. You will come, எப்படி போனீங்களோ அதை விட அதிகமாக சாட்டிஸ்ஃபைடாக வெளியே வருவீங்கன்னு I'll be assured of it. Thank you so much.
Such sweet speech. இதுக்கு மேல எப்படி சொல்றது? Thank you. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம்.